Hello friends, welcome to our CASUAL WITH BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் போன மாதமே வரும்னு எதிர்பார்த்தது. இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
UPSC Union Public Service Commission, அதாவது IAS, IPS, IFS ஆகிறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு தான். இதற்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஜனவரி ஸ்டார்டிங்லேயே வந்து வர மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 900 வேகன்சிஸுக்கு மேலே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி. இது என்னென்ன டிபார்ட்மெண்ட்லாம் வருது பாருங்கள். IAS, IFS, Indian Police Service, audit, civil, defence, railway, post, எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இருக்கிற ஹையர் போஸ்ட் எல்லாமே வந்து இதில் தான் வந்து வரும். யூபிஎஸ்சியில் தான் வந்து வரும். ரொம்ப வந்து ஒரு நல்ல நோட்டிஃபிகேஷன் தான். ஓகேவா? இதற்கான எக்ஸாம்ஸ் எல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து நடக்குது. ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாம் சென்னை, கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் வந்து வேலூர், இந்த மாதிரி ஆஸ் யூஷுவல் எங்கெங்கெல்லாம் நடக்குமோ அங்கே எல்லாமே வந்து இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமும் நடக்குது. பட் மெயின் எக்ஸாமினேஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையில் தான் வந்து நடக்கும். ஓகேவா? இதற்கு பார்த்தீங்கன்னா எனி டிகிரி படித்தவங்க நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் 21 வயசு இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 21 வயசுலேருந்து 32 வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதே மாதிரி இந்த எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டியாக இருந்தால் எத்தனை வாட்டி வேணாலும் இதை வந்து அட்டம்ப்ட் எழுதிக்கலாம். ஆனால் ஓபிசி கேட்டகரியில் வரவங்க, பிசி எம்பிசியை தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து தேவைப்படும். ஓபிசியாக இருந்தால் வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா இது 9 டைம் மட்டும்தான் வந்து எழுத முடியும். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் எத்தனை வாட்டி வேணாலும் இதை வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் எஸ்சி எஸ்டி எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸுமே கிடையாது. பட் ஓபிசி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இருக்கும். ஓகேவா? இதை வந்து 24 பிப்ரவரி வரலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு விதமான எக்ஸாமினேஷன் இருக்குது. ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷன் ஒன்று, மெயின் எக்ஸாமினேஷன் ஒன்று. சரியா? ஃபஸ்ட்டு வந்து ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷன் வந்து பாஸ் பண்ணால் தான் வந்து மெயின் எக்ஸாமினேஷனை வந்து எழுத முடியும். ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷன் பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அதில் வந்து ரெண்டு பேப்பர் வந்து இருக்கும். பேப்பர் 1, பேப்பர் 2ன்ட்டு ரெண்டுமே வந்து 200 200 மார்க்கு, டோட்டலாக 400 மார்க்குக்கு வந்து நடக்கும். எல்லாமே வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான். ஆனால் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிந்தி அண்ட் இங்கிலீஷில் மட்டும்தான் வந்து இருக்கும். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின். அது மட்டும் இல்லாமல் இந்த பேப்பர் 1, பேப்பர் 2. பேப்பர் 1ல் பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ் ரிலேட்டடாக வரும். பேப்பர் 2 பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸ் அதெல்லாம் வரும். இதில் பேப்பர் 2ல் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு குவாலிஃபையிங் பேப்பர். ஓகேவா? அதில் மினிமம் வந்து நீங்கள் 200க்கு 66 மார்க் எடுத்தால் தான் வந்து உங்களுக்கு பேப்பர் 1 வந்து திருத்துவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி தான் வந்து இதை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சியில் எப்படி பிஎஸ்டிஎம் அந்த தமிழ் வழி இதில் 20% மார்க்ஸ் எடுக்கணும் இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து இதுலேயும் பார்த்தீங்கன்னா 200க்கு 66 மார்க் எடுத்தால் தான் பேப்பர் 1 வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. சரியா? பேப்பர் 2 வந்து இதில் குவாலிஃபையிங் மார்க்ஸ். ஓகே, இதில் வந்து சிலபஸ் டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேப்பர் 1ல் 200 கொஸ்டின் சொன்னேன் இல்லையா, அதனோட சிலபஸ் டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ் ரிலேட்டடாக எல்லாமே வந்து வரும். அதே மாதிரி பேப்பர் 2க்கு வந்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கிலீஷ் ரிலேட்டடாக, அப்புறம் ஜென்ரல் மென்டல் அபிலிட்டி, அதுக்கப்புறம் ப்ராப்ளம் சால்விங்கு, இந்த மேக்ஸ் ரிலேட்டடாக கம்யூனிகேஷன் எல்லாமே வந்து இதில் வந்து வரும். சரியா? ரொம்ப வந்து ஒரு முக்கியமானது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாமினேஷன். மெயின் எக்ஸாமினேஷனில் என்னென்னலாம் டாபிக்ஸ் கவர் ஆகும் அப்படின்றத மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்கள். மெயின் எக்ஸாமினேஷன் மட்டுமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக இன்டர்வியூ எல்லாம் சேர்த்து ஒரு 2025 மார்க்குக்கு வந்து நடக்குது. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து 275 மார்க் வந்து பர்சனாலிட்டி டெஸ்ட்டு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. மெயின் எக்ஸாமினேஷனில் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஏ, பேப்பர் பி, அதுக்கப்புறம் பேப்பர் 1, 2, அதுக்கப்புறம் general studies, paper 3, paper 4, paper 5, paper 6ன்ட்டு இந்த மாதிரி 7 பேப்பர்ஸ் வந்து இருக்குது. ஓகேவா? எல்லாத்துமே பார்த்தீங்கன்னா 250 மார்க் கொடுத்துருக்காங்க. பேப்பர் ஏ மட்டும் பார்த்தீங்கன்னா 300 மார்க்கு, பேப்பர் பி 300 மார்க்கு. சரியா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் பியில் இங்கிலீஷ் ரிலேட்டடாக வரும். இந்த மெயின் எக்ஸாமினேஷனில் என்னென்ன டாபிக்ஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி வந்து சப்ஜெக்ட் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அந்த சப்ஜெக்ட் சூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளை பண்ணுறப்பவே கேட்கும், மெயின் எக்ஸாமினேஷனில் எந்த டாபிக் வந்து சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு. நம்ம எது ரிலேட்டடாக படித்தோமோ அதுவும் வந்து சூஸ் பண்ணலாம். இல்லை நம்மளுக்கு வேறு எதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அந்த டாப்பிக்கில் நான் கவர் பண்ணுவேன் அப்படின்னா அதுவுமே நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். சரியா? இதில் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், எந்தெந்த பேப்பர் எது எது இதெல்லாம் வந்து வரும் அப்படின்றது. உங்களுக்கு எது வந்து சூட்டபுளாக இருக்கும், நீங்கள் எது ரிலேட்டடாக படிச்சிங்களோ அதெல்லாம் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? எதில் உங்களுக்கு வந்து நாலேஜ் இருக்கோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பிப்ரவரி 24ஆம் தேதி வரலும் தாராளமாக வந்து டைம் இருக்குது. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறவங்க பண்ணலாம். upscgovernment.in இந்த வெப்சைட்டில் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ரொம்ப வந்து ஒரு நல்ல நோட்டிஃபிகேஷன் தான். 100 ரூபாய் தான் அப்ளிகேஷன் ஃபீஸு. அதனால் வந்து தாராளமாக எல்லோரும் வந்து ட்ரை பண்ணுங்கள்.
எஸ்சி, எஸ்டி, ஃபீமேலு, மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு யாருக்குமே வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. மற்றவங்களுக்கு ஓபிசி, you are கேட்டகரியில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் 100 ருபீஸ் அப்ளிகேஷன் ஃபீஸு. ஓகேவா? இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.